சூரத்துல் பகரா வசனம் எழுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி ஒன்பது. அவர்களில் எழுத்தறிவற்றோரும் உள்ளனர். அவர்கள் கற்பனைகளைத் தவிர வேதத்தை பற்றி வேறெதையும் அறிய மாட்டார்கள். அவர்கள் வெறும் ஊகம் கொள்வோரைத் தவிர வேறு யாரும் அல்லர். தம் கைகளால் நூல் ஒன்றை எழுதி அதன் மூலம் அற்ப விலையை பெறுவதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று கூறுவோருக்கு கேடுதான். அவர்களின் கைகள் எழுதியதற்காகவும் அவர்களுக்கு கேடு உண்டு. அவர்கள் அதன் மூலம் சம்பாதித்ததற்காகவும் அவர்களுக்கு கேடு உண்டு. வேதக்காரர்களான யூதர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் மூன்று வகையினராக இருந்தனர். ஒன்று, வேத அறிஞர்கள். இவர்கள் வேத உண்மைகளை மறைத்து வந்தனர். இரண்டு, நயவஞ்சகர்கள். இவர்கள் முஸ்லிம்களைப் போன்று நடித்து வந்தனர். மூன்று, எழுத்தறிவற்ற பாமரர்கள். இவர்கள் கற்பனை கதைகளை நம்பி மோசம் போனவர்கள். இந்த மூன்றாவது வகையினரை பற்றியே இங்கு முதலாவது வசனத்தில் இறைவன் எடுத்துரைக்கின்றான். அவர்களில், அதாவது வேதக்காரர்களில் எழுத்தறிவற்றவர்களும் உள்ளனர். அவர்களுக்கு வேதத்தில் என்ன உள்ளது என்று தெரியாது. வெறும் கட்டுக்கதைகளையே வேதம் என நம்பிக்கொண்டிருந்தனர். ஊகம்தான் இவர்களின் மார்க்கம் என அல்லாஹ் தெரிவிக்கின்றான். எழுத்தறிவற்றோர் என்பதை குறிக்க மூலத்தில் உம்மியூன் எனும் சொல் மூலத்தில் ஆளப்பட்டுள்ளது. இது உம்மி என்பதன் பன்மையாகும். இதற்கு எழுதத் தெரியாதவர் என்று பொருளாகும். அடுத்த வாக்கியத்தில் இது தெளிவாகிறது. வேதத்தை பற்றி, அதாவது வேதத்தில் என்ன உள்ளது என்பதை பற்றி அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்கின்றான் இறைவன். உம்மி. இந்த அடிப்படையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மி என குர்ஆன் கூறுகிறது. ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எழுதத் தெரியாது, எழுதப்பட்டதை வாசிக்கவும் தெரியாது. மற்றொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, இதற்கு முன் நீர் எந்த வேதத்திலிருந்தும் எதையும் படிப்பவராக இருந்ததில்லை. உமது வலக்கையால் எதையும் நீர் எழுதவும் மாட்டீர். அவ்வாறு இருந்திருந்தால் வீணர்கள் சந்தேகம் கொண்டிருப்பார்கள். அவன்தான் எழுத்தறிவற்ற சமுதாயத்தில் அவர்களிலிருந்தே ஒரு தூதரை அனுப்பினான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாம் எழுத்தறிவற்ற சமுதாயம் ஆவோம். நாம் எழுத அறிய மாட்டோம், நட்சத்திர கணிதமும் அறிய மாட்டோம். மாதம் என்பது சில வேளைகளில் இப்படியும் இருபத்தொன்பது நாட்களாகவும் இருக்கலாம். இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, அரபு மக்கள் எழுத்தறிவற்ற ஒருவரை அவருடைய தந்தையுடன் இணைக்காமல் தாயுடன் இணைத்து உம்மி, தாயை சார்ந்தவர் என்று கூறுவர். எழுத்தறிவின்மையை சுட்டிக்காட்டுவதே நோக்கமாகும்.
அடுத்து கற்பனைகளை தவிர என்று அல்லாஹ் கூறுகின்றான். இது குறித்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: அவர்கள் தமது வாயால் கூறுகின்ற சில பொய்யான தகவல்களை தவிர வேறெதையும் அறிந்திருக்க மாட்டார்கள். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பொய்களை தவிர வேறெதையும் அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள் என்று இதற்கு விளக்கம் அளித்தார்கள். மேலும் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: யூதர்களில் சிலர் வேதத்தில் எதையும் அறிந்திருக்கவில்லை. அது மட்டுமின்றி இறை வேதத்தில் இல்லாதவற்றை நினைத்தபடியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தனர். தாம் பேசியவை அனைத்தும் வேதத்தில் உள்ளவை என்றும் கூறிக்கொண்டிருந்தனர். அமானியு. இந்த வசனத்தில் கற்பனைகள் என்பதை குறிக்க மூலத்தில் அமானியு என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதன் வேர்ச்சொல் அத்தமன்னி என்பதாகும். பொய்யை இட்டுக்கட்டி புனைந்து கூறுவதை இச்சொல் இங்கு குறிக்கும். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக அறிவிக்கப்பட்டுள்ள மா தகன்னைத்து வலா தமன்னைத்து, நான் இசைக்கருவிகள் வாசித்ததில்லை, பொய்யை இட்டுக்கட்டியது இல்லை என்ற வாசகம் இந்த வகையைச் சேர்ந்ததாகும். மேற்கண்ட அமானியு என்ற சொல்லை அமானியு என்று அழுத்தமாகவும் அமானியு என அழுத்தமின்றியும் இரண்டு முறைகளில் வாசிக்கலாம். இரு முறைகளிலும் இதற்கு வாசித்தல் என்று இன்னொரு பொருள் உள்ளது. அதாவது அவர்களில் உம்மிகளும் உள்ளனர். அவர்கள் வாசிப்பதை தவிர வேதத்தை பற்றி வேறெதையும் அறிந்திருக்க மாட்டார்கள் என்பது தொடரின் கருத்தாகும். இக்கருத்தாளர்கள் பின்வரும் இறைவசனத்தை சான்றாக காட்டுகிறார்கள். நபியே, உமக்கு முன்னர் நாம் அனுப்பிய இறை தூதர்களும் நபிமார்களும் ஏதேனும் ஒன்றை ஓதினால் அவரது ஓதலில் ஷைத்தான் குழப்பத்தை போடாமல் இருந்ததில்லை. கவிஞர் கஅப் பின் மாலிக் பாடியுள்ள பின்வரும் கவிதையும் இதற்கு சான்றாக அமைந்துள்ளது. அவர் இரவின் தொடக்கத்தில் அல்லாஹ்வின் வேதத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். அதன் இறுதியிலோ விதிக்கப்பட்ட மரணத்தை சந்தித்தார். அடுத்து அவர்கள் வெறும் யூகம் கொள்வோர்தான் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அவர்கள் பொய்யுரைப்போர்தான் என்பது இதன் பொருளாகும். அவர்களுக்கு கேடுதான். தம் கைகளால் நூல் ஒன்றை எழுதி அதன் மூலம் அற்ப விலையை பெறுவதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று கூறுவோருக்கு கேடுதான் என்று அடுத்த வசனம் கூறுகிறது. இந்த வசனம் யூதர்களில் உள்ள மத அறிஞர்களான மற்றொரு சாராரை குறிக்கிறது. அவர்கள் பிரச்சாரக்காரர்களாக இருந்தனர். அல்லாஹ்வின் மீது பொய்களை இட்டுக்கட்டி மக்களின் செல்வங்களை தவறான முறையில் விழுங்கியதன் மூலம் தவறான வழிக்கு மக்களை அவர்கள் இட்டுச் சென்றனர். இந்த வசனத்தில் கேடு என்பதை குறிக்க வயல் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு அழிவு, நாசம் என்பது பொருளாகும். இது அரபி மொழியில் பிரபலமான ஒரு சொல்லாகும். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்கு வேதனையால் ஏற்படும் சிரமம் என்று பொருள் கூறினார்கள். கலீல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கடுமையான தீங்கு என்று பொருள் கூறினார்கள். இது தொடர்பாக சிபவைஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: அழிவில் வீழ்வதற்கு வயல் என்றும் அழிவின் விளிம்பில் நிற்பதற்கு வை என்றும் பெயர். வயல் என்பது கவலையை வெளிப்படுத்தவும் வை என்பது பச்சாதாபத்தை வெளிப்படுத்தவும் பயன்படுத்தப்படும் என அஸ்மா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். வயல் என்பது துக்கத்தை குறிக்கும் என்று வேறு சிலர் கூறியுள்ளனர். இந்த வசனம் யூத மத குருமார்களை குறிக்கும் என இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக இக்ரிமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். சுத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: யூதர்களில் சிலர் தாமாகவே ஒரு நூலை புனைந்து எழுதுவார்கள். அதை அரபுகளிடம் விற்றுவிட்டு இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று கூறிக்கொள்வார்கள். இதன் மூலம் அற்ப விலையை பெற வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக இருந்தது. இந்த வசனம் தொடர்பாக இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: முஸ்லிம் பெருமக்களே, நீங்கள் ஏதேனும் ஒன்றை பற்றி வேதக்காரர்களிடம் எவ்வாறு விளக்கம் கேட்டீர்கள்? அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு அருளிய வேதமான குர்ஆன் புதிதாக அருளப் பெற்றதாகும். அதையே நீங்கள் ஓதிக்கொண்டும் இருக்கிறீர்கள். அது இளமையானது, புதுமையானது. வேதக்காரர்கள் இறை வேதத்தை மாற்றிவிட்டார்கள். தம் கைகளால் நூல் ஒன்றை எழுதி அதன் மூலம் அற்ப விலையை பெறுவதற்காக இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்றும் கூறுகிறார்கள் என்றெல்லாம் உங்களுக்கு அல்லாஹ் அறிவித்துள்ளான். உங்களுக்கு கிடைத்துள்ள வேத ஞானம் அவர்களிடம் கேட்பதை விட்டு உங்களை தடுக்கவில்லையா? அல்லாஹ்வின் மீது ஆணையாக வேதக்காரர்களில் யாரும் உங்களுக்கு அருளப்பெற்ற வேதத்தை பற்றி உங்களிடம் எதையும் கேட்பதை நாம் கண்டதில்லை. இதை சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள். அடுத்து அவர்களின் கைகள் எழுதியதற்காகவும் அவர்களுக்கு கேடு உண்டு, அவர்கள் அதன் மூலம் சம்பாதித்ததற்காகவும் அவர்களுக்கு கேடு உண்டு என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அதாவது அவர்கள் தம் கைகளால் பொய்யையும் அவதூறையும் புனைந்ததற்காக அவர்களுக்கு கேடு உண்டு. மேலும் அவர்கள் அனுபவித்து வந்த சட்ட புறம்பான வருமானத்திற்காகவும் அவர்களுக்கு கேடு உண்டு. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது தொடர்பாக கூறியதாவது: அவர்கள் தம் கைகளால் பொய்களை எழுதியதற்காக அவர்களுக்கு தண்டனை உண்டு. மேலும் அந்த கீழ்நிலை மக்களிடமிருந்து மற்றவர்களிடம் இருந்தும் அவர்கள் பெற்ற தவறான வருமானத்திற்காகவும் அவர்களுக்கு தண்டனை உண்டு. இதை லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.